ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. ஒரு உறவு உன்னை விட்டு விலக வேண்டும் என்று உன் துணையிடம் சென்று துன்புறுத்தி கொண்டு இருக்கின்றது. எப்படியாவது அவரை விட்டு பிரிந்து வா, அவர் இல்லாமல் நாம் வாழலாம் என்று சொல்லி அவருடைய உறவினர்கள் அனைவரும் உன்னை விட்டு பிரிந்து வர மிகவும் அவரை மனதை மாற்றிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய துணையோ வெறுத்தாலும் சரி, என்னுடைய வாழ்க்கை அவளோடு மட்டும்தான், வாழ்ந்தால் அவருடன் மட்டும்தான் நான் வாழ்வேன் என்று தீர்க்கமான முடிவை அவர்களிடம் சொல்லி அனுப்பி விட்டார் தங்கமே. நீ எந்த அளவிற்கு அவரை காயப்படுத்தினாலும் அவர் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்ற தீர்க்கமான முடிவில் தான் உள்ளார். இருந்தாலும் யார் யார் எல்லாம் என்னை என்ன வேண்டுமானாலும் பேசினால் பேசிட்டு போகட்டும், பேசுபவர்கள் இன்று பேசுவார்கள், நாளை போய்விடுவார்கள். ஆனால் என் கடைசி வரை வரப்போவது என்னுடைய துணை மட்டுமே. அதனால் அவள் இல்லாமல் நான் இல்லை என்று சொல்லி விட்டார் தங்கமே. இது உனக்கு ஒரு எவ்வளவு சந்தோஷமான செய்தி என்று எனக்கு தெரியும். சில நாட்கள் ஓய்விற்கு பிறகு மீண்டும் உன்னை தேடி ஒரு சந்தோஷ செய்தி வந்திருக்கின்றது. இந்த சந்தோஷத்தை நீ கொண்டாடு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கைக்கு புதிய வழிகளை நானே உருவாக்கி தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது வைத்து விடு. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்து விடு தங்கமே. உன் பொறுப்பை நான் சுமப்பேன், உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். இந்த திருச்செந்தூர் முருகன் எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை மாற்றுகிறேன் என்று நீயே உணர்வாய் தங்கமே. நான் உன் இறுதி வரை உன்னுடன் இருப்பேன். உன்னை எதுவும் பாதிக்காது. நீ மனதின் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கொள்.
துஷ்டர்களிடம் வாதாடாதே. எதையும் நிரூபிக்க முயற்சி செய்யாதே. உன் துணையே உன் பக்கம் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கி நிற்காதே. அனைத்தையும் முருகனப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் நீ இரு. நான் இருக்கின்றேன். உனக்காக உன் வாழ்க்கை துணை இருக்கின்றார். இதற்கு மேல் என்ன பயம்? சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.